அன்புள்ளம் கொண்ட அனைத்து சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். சித்திரை மாத சூரிய பகவானால் ஐந்து ராசிகளுக்கு பொற்காலம். நவ கிரகங்களில் ராஜா என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் ஏப்ரல் பதினான்காம் தேதி மேஷ ராசியில் உச்ச வலிமை பெறுகின்றார். இந்த திருநாளை தான் நாம் தமிழ் புத்தாண்டு என்று கொண்டாடுகின்றோம். இந்த முக்கிய இடமாற்றமானது ஐந்து ராசிகளுக்கு பொற்காலமாக மாறப்போகின்றது. முதலில் mesham. உங்கள் ராசியில் சூரிய பகவான் நுழைவதால் உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மிதுன ராசி என்பவர்கள், உங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வருமானம் பல வழிகளிலிருந்து வந்தடையும். பணவரவும் சேமிப்பும் அதிகரிக்கும். கடக ராசி என்பர்கள், பணத்தை திட்டமிட்டு முதலீடு செய்தால் நல்ல லாபம் பெறலாம். தொண்டு நிறுவனங்களில் ஆர்வத்துடன் பணிபுரிவீர்கள். சிம்ம ராசி என்பர்கள், உங்கள் ராசிநாதன் வரவால் வியாபாரத்தில் பணவரவு உண்டாகும். அதிர்ஷ்டம் துணையாக இருக்கும். மீன ராசி என்பர்கள், உங்களுக்கு நிதி ஆதாயங்கள் உண்டாகும். அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் பெறுவீர்கள். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள்.